பிக் பாஸில் பிரஜனை வெளியேற்ற இதுதான் காரணமா? பரிதாபங்கள் சுதாகரின் வீடியோ, கடுப்பான விஜய் சேதுபதி. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிக் பாஸ் தமிழ் சீசன் 9 நிகழ்ச்சியில் நேற்று யாரும் எதிர்பார்க்காத வகையில் பிரஜனை அதிரடியாக வெளியேற்றியிருக்கிறார்கள். அவர் வாக்குகள் அடிப்படையில் அதிகமாக பெற்றிருந்தாலும் அவரை வெளியேற்றியதற்கு காரணம் இதுதான் என்று சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் டிஆர்பிக்காகத்தான் ஒவ்வொரு வாரமும் சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முந்தைய சீசன்கள் போல இந்த சீசன் இல்லை என்பது பலருடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதை மாற்றுவதற்காக பிக் பாஸில் பல டாஸ்குகள் கொடுக்கப்பட்டாலும் அதையும் உள்ளிருக்கும் போட்டியாளர்கள் சண்டை போட்டு சொதப்பி விடுகிறார்கள். ஒவ்வொரு சீசனிலும் ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் நடக்கும். அதே போலத்தான் இந்த சீசனிலும் ஒரு எவிக்ஷன் நடந்திருக்கிறது. 2 வாரத்திற்கு முன்பு பிரஜனுடைய விளையாட்டை பார்த்து ரசிகர்கள் எல்லோருமே காண்டாகி இருந்தனர். அதனால் விஜய் சேதுபதியும் மேடையில் பிரஜனை திட்டியிருந்தார். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் அதிகரித்தது. விஜய் சேதுபதியை ஒரு தொகுப்பாளர் என்று பார்க்காமல் பிரஜன் திமிராகவே பேசிக் கொண்டிருந்தார். நீங்க தான் சண்டை போடுங்க, கோபப்படுங்க என்று சொல்றீங்க, இப்போ நீங்களே ஏன் இப்படி பண்ணுகிறீர்கள் என்று கேட்கிறீர்களே என்று கூட கேட்டிருந்தார். அதற்கெல்லாம் கடுப்பான விஜய் சேதுபதி, சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார் என்று பேசியிருந்தார். தலைவன் தலைவி படத்தில் எப்படி விஜய் சேதுபதியும் நித்யா மேனனும் சொல்லுங்க சார் என்று பேசி சண்டை போடுவார்களோ.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.